தந்தபடியினால் நான் கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த உயிர்ப்பின் சத்தியங்களில் எட்டாவது வாரத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த இந்த சத்தியங்களை இரண்டு மாதங்களாக ஆண்டவர் நம்மோடு இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இதற்கு துவக்க வசனமாக சங்கீதம் எண்பத்தி ஐந்தாம் சங்கீதம் அதனுடைய ஆறாம் வசனத்தை நாம் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இவைகளிலே உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ என்று சொல்லி இந்த வசனத்தின் மூலமாக, இந்த வசனத்தின் அடிப்படையாக ஆண்டவர் அநேக காரியங்களை உங்களுக்கும் எனக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? சத்திய வசனங்களை நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம யாரில் மகிழ்ந்திருக்கிறோம், யாருக்காக மகிழ்ந்து மகிழ்ந்திருக்கிறோம் என்று சொல்லி அநேக வாரங்களிலே ஆண்டவர் நம்மோடு இடைப்பட்டார், நம்மோடு பேசினார். தாவீதை குறித்து அநேக காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுத்தார். தாவீதின் வசனங்களையும் அவனுடைய செபங்களை குறித்தும் கடந்த நாட்களிலே ஆண்டவர் நம்மோடு இடைப்பட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன் ஆண்டவர் தாவீதின் மூலமாய் அதிகமாய் பேசுகிறார் என்று சொன்னால், நமக்கும் தாவீதுக்கும் அநேக ஒற்றுமைகள் உண்டு, அநேக காரியங்கள் அவனுக்கும் நமக்கும் ஒத்து போகிறது. அதனால ஆண்டவர் தாவீதை வைத்து அநேக காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுக்கு ஒரு சின்ன கதை கூட சொல்லலாம் இன்னைக்கு சொல்லி நான் மிகவும் ஆசைப்படுகிறேன். இந்த இந்த கதையை நீங்க கேட்டிருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. ஒருவேளை கேட்டிருந்தால் பரவாயில்ல, கேட்காதவங்களுக்கு இந்த இந்த கதை புதுசா இருக்கும். ஒரு சிறிய ஒரு சின்ன பையன் இருந்தான். அவன் ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு ஆக்சிடென்ட் நிமித்தமாக, அந்த ஆக்சிடென்டினால அவனுக்கு என்ன ஆச்சு, ஒரு கை அவனுக்கு இழந்துட்டான். அந்த கை அவன் இழந்தது நிமித்தமாக அவங்க பெற்றோர்கள் அவனுக்கு என்ன பண்ணிடக்கூடாது, ஒரு குறைவு வந்துடக்கூடாது, ஒரு குற்ற மனப்பான்மை அவனுக்கு வரக்கூடாது, அவனை அவன் என்ன பண்ணிக்கணும், தற்காத்து கொள்ளணும்னு சொல்லி அந்த சிறிய பையனை கொண்டு போய் ஒரு ஜூடோ கிளாஸ்ல கொண்டு போய் விடுறாங்க. உங்க உங்க பாணியில் சொன்னா ஒரு தற்காப்பு கலை, ஒரு கராத்தே, ஒரு சிலம்பாட்டம், அந்த மாதிரி ஒரு ஜூடோ கிளாஸ்ல என்ன பண்றாங்க, கொண்டு போய் விடுறாங்க. அந்த மாஸ்டர் இவனை பார்க்கிறாரு. இவனுக்கு என்ன இல்லை, ஒரு கை இல்லை. அங்க கூட அந்த கிளாஸ்ல இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் என்ன பண்றாங்க, இந்த ஜூடோ கிளாஸுக்கு என்ன வேணும், ரெண்டு கையும் வேணும். சண்டை போடணும்னா என்ன வேணும், ரெண்டு கையும் வேணும், இருந்தாதான் சண்டை போடுவேன்னு சொல்லி அவனை என்ன பண்றாங்க, ஏளனமாய் சிரிக்கிறாங்க, அவனை கிண்டல் பண்றாங்க. ஆனால் அந்த மாஸ்டர் ஏதாவது இந்த பையனை வச்சு நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த பையனுக்கு ஒரு ஆறு மாதங்களாக ஒரே ஒரு மூமெண்ட் தான் சொல்லி கொடுத்து கொண்டே இருக்கிறார்.
அவன் ஒரு ஒரு நாள் வரும்பொழுது அதே மூமெண்ட்டையே அவனுக்கு சொல்லி கொடுக்கறதுனால ஒரு நாள் போய் அந்த மாஸ்டர் கிட்ட கேட்கலான்னு சொல்லி அந்த மாஸ்டர் கிட்ட போய் கேட்குறான். ஏன் மாஸ்டர் டெய்லி எனக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரே ஸ்டெப்பே எனக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்களே, ஆனா நிறைய பேருக்கு வேற வேற விதமா வரும்னு சொல்லி தரீங்களே, ஆனா எனக்கு மட்டும் என்ன பண்றீங்க, ஒரே மூமெண்ட்டே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, சொல்லி கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த மாஸ்டர் சொன்னாராம், நான் சொல்றதை நீ என்ன பண்ணு செய், நீ எல்லாம் என்ன என்ன பண்ணக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த பையனுக்கு அந்த மாஸ்டர் சொல்லிட்டார். கடைசியா அவனுக்கு கிளாஸ் எல்லாம் முடிஞ்சு இந்த ஆறு மாசம் கழிஞ்சு ஒரு டோர்னமெண்ட் வந்துச்சு. இந்த டோர்னமெண்ட்ல இந்த பையனோட பேரை எழுதி அந்த பையனை டோர்னமெண்ட் என்ன பண்ணிட்டாரு, அனுப்பிச்சு விட்டுட்டாரு. ஆனா இந்த பையனுக்குள்ள ஒரு பயம், நமக்கு என்னது ஒரே ஒரு ஸ்டெப்பு தான் நமக்கு தெரியும், ஆனா இவர் என்ன பண்ணிட்டாரு, நம்மள டோர்னமெண்ட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுட்டாரு அப்படின்ற ஒரு பயம். சரி போய் என்ன பண்ணலாம், நமக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு ஸ்டெப்பு தான், அந்த ஸ்டெப்பை வச்சு எப்படியாவது நம்மளை என்ன பண்ணி தற்காச்சு எப்படியாவது ஜெயிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், முயற்சி பண்ணுவோம்னு சொல்லி முதல் மேட்ச்ல போய் கலந்து கொள்கிறான். ஈஸியா என்ன பண்ணிட்டான், ஜெயிச்சிட்டான். அப்படியே படிப்படியா ஒரு ஒரு மேட்சா ஜெயிச்சு அவன் என்ன பண்ணிட்டான், ஃபைனலுக்கு வந்துட்டான். அவன் மாஸ்டர் கிட்ட போய் சொல்றான், நான் எப்படியோ ஃப்ளூக்ல ஜெயிச்சு லாஸ்ட்ல ஃபைனலுக்கு வந்துட்டேன், ஃபைனலை என்னால் ஜெயிக்க முடியுமான்னு தெரியல அப்படின்னு சொல்லும் போது, உனக்கு என்ன நான் சொல்லி கொடுத்தனோ அதை நீ என்ன பண்ணு, போய் பண்ணு அப்படின்னு சொல்லும் போது அந்த ஃபைனல் மேட்ச்லையும் போராடி அவன் என்ன பண்ணிட்டான், ஜெயிச்சிட்டான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவன் அந்த மேட்ச் எல்லாம் வாங்கிட்டு அந்த அந்த கப்பெல்லாம் வாங்கிட்டு அவன் மாஸ்டர் கிட்ட வந்து என்ன பண்றான், கேட்குறான், எனக்கு நீங்க சொல்லி கொடுத்தது ஒரே ஒரு ஸ்டெப்பு தான், ஆனா நான் அதை வச்சு என்ன பண்ணிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேனே எப்படி அப்படின்னு சொல்லி அந்த மாஸ்டர் கிட்ட கேட்கும் போது அந்த மாஸ்டர் சொன்னாரு, இந்த ஜூடோலயே இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான ஸ்டெப் எதுனா இந்த ஒரு ஸ்டெப்பு தான். இந்த ஸ்டெப்பை அவங்க அட்டாக் பண்ணணும்னா அவங்களுக்கு ரெண்டு கை தேவை, உன்னை தடுக்கிறதுக்கு அவங்களுக்கு ரெண்டு கை தேவை. ஆனா உனக்கு இருக்கிறதோ ஒரே ஒரு கை. அந்த ஒரு கையை வச்சு உன்னை என்ன பண்ண முடியாது, அவங்களால ஜெயிக்க முடியாது. இதனாலதான் நீ என்ன பண்ண, ஜெயிச்ச அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாரு அந்த மாஸ்டர் அந்த பையன் கிட்ட சொல்றார். இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இப்படிதான் ஆண்டவரும் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய குறைகளை ஆண்டவர் என்ன பண்றது இல்ல, பாக்குறது இல்ல. அந்த குறைகளை வைத்து உங்களை எப்படி ஜெயமான பாதைக்கு கொண்டு போகணும்னு சொல்லி தான் ஆண்டவர் என்ன பண்ணிட்டு கொண்டிருக்கிறாரு, போராடி கொண்டிருக்கிறாரு. ஆனால் இதை புரிந்து கொள்ளாம ஆண்டவர் உங்களையும் என்னையும் கொண்டு ஒரு திட்டத்தை செய்வதற்காக ஆண்டவர் ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த சிறிய பையன் போய் அந்த மாஸ்டர் கிட்ட கேட்டா இல்லையா, எனக்கு ஒரே ஒரு கை தான் இருக்கு, நான் எப்படி ஜெயிக்க முடியும், நான் எப்படி இந்த டோர்னமெண்ட்ல போராட முடியும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நீங்களும் நானும் ஆண்டோட சமூகத்தில் இப்படிதான் கேள்வி கேட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவருக்கு தெரியும், உங்களை கொண்டு அநேக காரியங்களை அவரால் செய்ய முடியும். ஆனால் நீங்களும் நானும் நம்மளுடைய குறைகளை பார்க்கிறதுலயே நம்ம என்ன பண்ணி கொண்டிருக்கிறோம்? போய் கொண்டிருக்கிறோம். ஏன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உங்களுடைய குறைகள் தெரியாம இருக்குமா? உங்களுக்குள்ள இருக்கிறதான காரியங்கள் என்னவென்று தெரியாம இருக்கிறோமா? உங்களுடைய பலவீனங்கள் என்ன என்று ஆண்டவருக்கு தெரியாம இருக்குமா? எல்லாவற்றையும் தெரிந்துதான் ஒரு சில காரியங்களை உங்களுக்கு என்ன பண்றாரு? அனுமதிக்கிறாரு, கொடுக்கிறார். ஆனால் பலவித நேரங்களில் நம்ம நினைக்கிறோம், ஆண்டவர் எனக்கு மட்டும்தான் இந்த போராட்டத்தை கொடுக்கிறார், எனக்கு மட்டும்தான் இந்த கஷ்டத்தை கொடுக்கிறார், எனக்கு மட்டும்தான், என் குடும்பத்துக்கு மட்டும்தான் இந்த போராட்டத்தை கொடுக்கிறார், இந்த கஷ்டத்தை கொடுக்கிறார். ஆனால் ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க, என் தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றுவதற்காக தான் ஒரு சில காரியங்களுக்குள்ளாய் உன்னையும் என்னையும் என்ன பண்ண போறாரு? கொண்டு போய் கொண்டிருக்கிறார். அந்த சிறிய பையன் அவனுடைய குறைகளை மாத்திரம் தான் பார்த்தான். இன்னைக்கு நீங்களும் நானும் ஒரு பலவீனமானவன், என்னால முடியாது என்று சொல்லி நம்மளுடைய பலவீனங்களை தான் பார்க்கிறோம். ஆனால் அதற்கு பின்பாக இருக்கிற என் தேவனுடைய வல்லமையான காரியங்களையோ தேவனுடைய வல்லமையான காரியங்களை நாம் என்ன பண்றது இல்ல, பார்க்கிறதே இல்லை. ஹல்லேலூயா. ஆனால் ஆண்டவர் எப்படி அந்த சின்ன பையனை ஒரு ஃபைனல்ல ஜெயிக்க வச்சாரோ அது போல உங்களையும் என்னையும் வருகிற எல்லா போராட்டத்திலையும் எல்லா கஷ்டங்களிலும் உங்களையும் என்னையும் ஜெயிக்க வைக்க முடியும். ஆனால் நாம என்ன பண்ணணும்? முயற்சி எடுக்கணும். அந்த சிறிய பையன் நமக்கு கை இல்லைன்னு சொல்லி எல்லாரும் ஏளனமாய் சிரித்தாங்க அப்படின்னு சொல்லி அவன் என்ன பண்ணல, அந்த கிளாஸ்க்கு வராம போகல. தொடர்ந்து ஆறு மாசங்கள் என்ன பண்ணா, அந்த கிளாஸ்க்கு வந்து அந்த மாசம் சொல்லி கொடுத்த காரியங்களை தொடர்ந்து ஒரே காரியத்தை சொல்லி கொடுத்தார். அந்த ஒரே காரியத்தை செய்தான். அவன் அந்த அவன் போய் கேட்டான் நடுவுல, என்னப்பா ஒரே ஸ்டெப்பா கூட சொல்லி கொண்டு இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி. ஆனால் அவன் சொன்னான், நான் சொல்றதை நீ என்ன பண்ணு, செய். ஆண்டவர் கூட அப்படிதான். ஒரு சில நேரத்துல என்கிட்ட ஒரே கஷ்டமா இருக்குது, ஆறு மாசம் ஆயிடுச்சு, எட்டு மாசம் ஆயிடுச்சு, பத்து மாசம் ஆயிடுச்சு, ஒரு வருஷம் ஆயிடுச்சு, என் வாழ்க்கையில ஒண்ணுமே மாறலையே, ஆண்டவரை தேடி வருகிறேனே அப்படின்னு சொல்லி அநேக கேள்விகள் நமக்குள்ள வரும். ஏன்னா ஏன் ஆண்டவர் அந்த காரியங்களை நமக்கு அனுமதிக்கிறார் என்று சொன்னால், உன்னுடைய பலவீனங்களை பலமாய் மாற்றுவதற்காக தான் ஆண்டவர் ஒரு சில காரியங்களை உங்களுக்கு அனுமதிக்கிறார். இது நன்றாக நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் ஆண்டவர் உங்களை ஒரு சோதனைக்குள்ளாய் கொண்டு போகிறார் என்று சொன்னால், உங்களை பலப்படுத்துவதற்காக, உங்களுடைய விசுவாசத்திலே ஜெயம் கொள்வதற்காக, உங்களுடைய விசுவாசத்திலே அதிகமாய் நீங்க என்ன பண்ணணும், ஆண்டவரை நம்பணுன்றதுக்காக தான் ஒரு சில காரியங்களை ஆண்டவருடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிறார். இந்த வேதத்தை அறிந்தவர்களோ, இந்த தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறவர்களோ, தேவனுடைய பேசுகிறவர்களோ, தேவனோடு ஜெபிக்கிறவர்களோ, தேவனோட என்ன பண்றாங்க ஜெபிக்கிறவர்களோ, அதை என்ன பண்ணுவாங்க, தேவனிடத்திலிருந்து அந்த காரியங்களை கேட்டு பெற்றுக்கொள்வார்கள்.
ஆனால் தேவனுடைய ஞானமோ தேவனுடைய அறிவோ இல்லாதவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி ஆண்டவரை முறுமுறுத்தார்களோ அப்படியாய் தங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரை முறுமுறுத்து விடுவார்கள். இது கேட்டுக்கொண்டிருக்கிற என் தேவ ஜனமே, என் தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில ஆண்டவர் உங்க குறைகளை பார்ப்பாரானால் நீங்களும் நான் ஆண்டவருக்கு முன்னாடி நிற்க முடியாது. இன்னைக்கு அவங்க தப்பு பண்ணிட்டாங்க, இவங்க தப்பு பண்ணிட்டாங்க, அவங்கள கண்டிக்கிறாங்க, இவங்களை கண்டிக்கிறாங்க, எவ்வளவு காரியங்கள் இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் ஒரு பொழுதும் உங்கள் குறைகளை பார்க்கிறது இல்லை. அந்த குறைவிலிருந்து எப்படியாவது என் பிள்ளைய மேல கொண்டு வரணும், நிறைவாய் கொண்டு வரணும், அவனை வளர்ச்சியின் பாதையில கொண்டு வரணும், எப்படியாவது என் பிள்ளைய விசுவாசத்தின் பாதையில கொண்டு வரணும், அவனை எப்படியாவது என்னை நேசிக்கிற பிள்ளையா மாற்றணும், எப்படியாவது அவனை என்ன பண்ணணும், கீழ இருந்து மேல தூக்கிட்டு வரணும்ன்றதுக்காக தான் ஆண்டவர் சில காரியங்களை நமக்கு அனுமதிக்கிறவராயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்கூல்ல கூட பிள்ளைங்களுக்கு எதுக்கு டெஸ்ட் வைக்கிறாங்க? அவங்களுக்கு வேலை இல்லாம டெஸ்ட் வைக்கிறாங்களா? பிள்ளைகள் அவங்க படித்திருக்கிற காரியங்கள் எந்த அளவுக்கு அவங்க புரிஞ்சு கொண்டிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஞாபகம் இருக்கிறது, எந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த அந்த எக்ஸாம்ல அவங்களுக்கு ஞாபக சக்தி இருக்கிறது என்பதை அவங்க என்ன பண்றாங்க, அந்த பிள்ளைகளுக்கு டெஸ்ட் பண்றாங்க. அப்படியாதான் ஆண்டவரும் ஒரு சில சோதனைகளையும் போராட்டங்களையும் கஷ்டங்களையும் நம்ம வாழ்க்கையில ஏன் அனுமதிக்கிறார் என்று சொன்னால், அவர் நம்முடைய விசுவாசத்தின் பாதைகளை சோதிக்கிறார். என் பிள்ளைகள் இவைகளில சரியா இருக்கிறாங்களா, இந்த காரியங்களில சரியா இருக்கிறாங்களா, பரிசுத்தத்துல அவங்க உண்மையா இருக்கிறாங்களா, எனக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறாங்களா, இல்ல இந்த சூழ்நிலை நிமித்தமாக என்ன பண்றாங்க, என்னை விட்டு வழி விலகி போயிடுறாங்களா, என்னை தேடாம போயிடுறாங்களா, என் சமூகத்துல ஜெபிக்காம போயிடுறாங்களா, இந்த கஷ்டத்தின் நிமித்தமாக என்னை விட்டுட்டு போயிட்டாங்களா, இல்ல என்னை தேடாமலே போயிடுறாங்களா, என் சமூகத்தை உட்காராம போயிடுறாங்களா, வேதத்தை வாசிக்காம போயிடுறாங்களா, என் பிள்ளை ஒரு மணி நேரம் ஜெபிச்சது இன்னைக்கு சுத்தமா ஜெபிக்கலையே என்று சொல்லி உங்களையும் என்னையும் இந்த சோதனைகளின் மூலமாக உங்களையும் என்னையும் ஆராய்ந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ நீங்க ஆண்டவரை மாத்திரம் நோக்கி பார்க்கணும். என்ன சூழ்நிலையா இருந்தாலும் சரி, அவரை நோக்கி பாருங்க. அவரை நோக்கி பார்க்கும் பொழுதுதான் நமக்கு எல்லாவற்றையும் அவர் செய்கிறவராய் இருக்கிறார். இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் எவைகளையோ நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம், மனுஷனை நோக்கி பார்த்திருக்கிறோம். அந்த மனுஷன் இப்படி இருக்கிறான், இவன் இப்படி இருக்கிறான் அப்படின்னு சொல்லி உலக மனுஷனோடு கூட உங்களையும் உலக மனுஷனோடு ஒப்பிட்டு கொண்டிருக்கிறீங்க. ஆனால் உங்களை நீங்க இயேசுவோடு ஒப்பிட்டு பாருங்க. ஏசப்பா எனக்காக இதை செஞ்சிருக்கிறார், அவைகளை நான் சரியா இருக்கிறேனா? ஏசப்பா எனக்காக கல்வாரி சிலுவையில அவர் அடிக்கப்பட்டார், அவர் அது நிமித்தமாய் நான் என் வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை அடைந்திருக்கிறேன்? எனக்காக கல்வாரி சிலுவையில அவர் ஜீவனையே கொடுத்தார், அவர் ரத்தத்தையே கொடுத்தார். இது நிமித்தமாய் என் வாழ்க்கையில நான் என்னத்தை ருசித்து பார்த்திருக்கிறேன். அவர் அன்பின் நிமித்தமா என் வாழ்க்கையில என்ன காரியத்தை நான் அவருக்காக செய்திருக்கிறேன். இயேசு எனக்காக எவ்வளோ காரியத்தை செய்திருக்கிறார். இயேசுவுக்காக என் வாழ்க்கையில நான் என்ன செய்திருக்கிறேன், எதை நான் அர்ப்பணித்திருக்கிறேன், அவருக்காக நான் என்னத்தை கொடுக்க முடியும் என்று சொல்லி அவரோடு நீங்க என்ன பண்ணுங்க, ஒப்பிட்டு பாருங்க. ஏசப்பாவை எதுவா இருந்தாலும் ஏசப்பாவோடு நீங்க ஒப்பிடுங்க. அப்போதான் நீங்க என்ன பண்ண முடியும், சரியாய் வாழ முடியும். ஏன்னா இந்த உலகத்துல பர்ஃபெக்ட்ன்றது யாருமே கிடையவே கிடையாது. ஹல்லேலூயா. இந்த உலகத்துல பர்ஃபெக்ட் அப்படின்னு சொன்னா என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அப்போ நீ உலக மனுஷனோட, ஒரு பர்ஃபெக்ட் இல்லாத மனுஷனோட போய் நீ ஒப்பிட்டனா நீயும் பர்ஃபெக்ட் இல்லாம தான் போயிடுவ. அப்போ நீ பர்ஃபெக்டா மாறணும் அப்படின்னா நான் ஒரு பர்ஃபெக்டான பர்சனை பார்க்கணும். அந்த பர்ஃபெக்டான பர்சன் உங்க வாழ்க்கையில யார் என்று சொன்னால் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப அவரை நோக்கி பாருங்க. அதனால தான் நம்ம அடிக்கடி சொல்லுகிறோம், அவரை நோக்கி பார்க்கிற முகங்கள் பிரகாசம் அடைந்தது, வெட்கப்பட்டு போனதில்லை என்று சொல்லி. ஒருவேளை யோசேப்பு உலக மனுஷன் எல்லாம் பாவம் செய்யறான் அப்படின்னு சொல்லி அவன் நினைச்சிருந்தானா அவன் வாழ்க்கையில ஒரு பாவத்தை செஞ்சிருப்பான். ஆனால் அவன் செய்தது காரியம் என்ன தெரியுமா? என் தேவன் என்னை பார்த்து கொண்டிருப்பார். இது நிமித்தமா என் வாழ்க்கையில நான் என்ன பண்ணுவேன், எப்படி பாவம் செய்வேன் என்று சொல்லி பார்த்தான். இன்னைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என் தேவ ஜனங்களே, தேவ பிள்ளைகளே, நீ ஆண்டவரை மாத்திரம் நோக்கி பாரு, அவரை மாத்திரம் பாரு, உலக மனுஷனை பார்க்காத. அவங்க நல்லா இருக்கிறாங்களே, அவங்க தேவனை தேடாதவங்க நல்லா இருக்கிறாங்களே, நான் தேவனை ஆராதிக்கிறேனே, மூன்று வேளை ஜெபிக்கிறேனே, வேதம் வாசிக்கிறேனே, இத்தனை நாள்ல நான் இவ்வளவு நாள் இவ்வளவு அதிகாரத்தை படிச்சிருக்கிறேன், ஒரு வருஷத்துல தேவ வசனங்களை இவ்வளவாய் நான் படித்திருக்கிறேன், ஆனால் என் வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரலையேன்னு சொல்லி நீ என்ன பண்ணிடாதீங்க, ஆண்டவரை விட்டு வழி விலகி போயிடாது. தேவனை தேடுகிறவர்களுக்கே இவ்வளவு பிரச்சனைனா இன்னும் தேவனை தேடாதவங்களுக்கு எவ்வளவு பிரச்சனை யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு நீங்களும் நானும் ஆண்டவரை எவ்வளவாய் தேடுகிறோம், எவ்வளவு நேரம் ஆண்டவருக்கு கொடுக்கிறோம், எவ்வளவு நேரம் ஆண்டவருடைய சமூகத்துல செலவிடுகிறோம், எவ்வளவு நேரத்தை ஆண்டவருக்காக கொடுக்கிறோம். ஆனால் ஆண்டவர் மாத்திரம் எல்லா நேரத்திலும் எல்லா காரியத்திலும் எனக்கு எல்லாவற்றையும் செய்யணும்னு மாத்திரம் எதிர்பார்க்கிறோம். ஆனால் ஆண்டவருக்காக நீங்களும் நானும் ஒரு துளி அளவு கூட அவருக்கு நேரங்களை நீங்களும் நானும் என்ன பண்ணுகிறது இல்ல, செலவிடுகிறது இல்ல. சங்கீதம் நூற்றி இருபத்தி மூன்றாம் சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம், பரலோகத்தில் வாசமாயிருக்கிற வாசமாயிருக்கிறீரே, உம்மிடத்திற்கு என் கண்களை என்ன பண்ற, ஏறெடுக்கிறேன் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறான். அப்போ அவன் கர்த்தரையே நோக்கி பார்க்கிறவனா இருந்தான். பரலோகத்தில் வாசமாயிருக்கிற என்ன சொல்றான்? உம்மிடத்திற்கு என் கண்களை ஏறெடுக்கிறேன். சங்கீதக்காரன் எவ்வளோ காரியங்களை உணர்ந்தவனாய் சொல்லுகிறான் பாருங்க. அவரை நோக்கி பார்க்கிறான். பரலோகத்தில் இருக்கிற தேவனை நோக்கி பாருங்க. அவரை மாத்திரம் நோக்கி பார்க்கிறவர்களா இருங்க. உலகத்தின் காரியங்களை, உலகத்தின் ஐஸ்வர்யங்களை, உலகத்தின் ஆஸ்திகளை நீங்க நோக்கி பார்க்கிறவர்களா இருந்தீங்கன்னா அவைகள் ஒரு நாள் அழிந்து போயிடும். அப்ப நீங்க என்ன யோசிப்பீங்க? இந்த அழிந்து போகிற காரியத்திற்காகவா இவ்வளவு நாள் போராடினேன், இந்த ஒண்ணுமே இல்லாத காரியத்திற்காகவா இவ்வளவு நாள் நான் ஆசைப்பட்டேன் என்று சொல்லி ஒரு நாள் நீங்க என்ன பண்ணுவீங்க? யோசிப்பீங்க. ஆனால் அழியாத நித்தியமாய் இருக்கிற என் தேவனாகிய கர்த்தரை உறுதியாய் நீங்கள் தேடும் பொழுது அவரை பரலோகத்தில் இருக்கிற தேவனை நோக்கி பார்க்கிறவர்களாய் நீங்களும் நானும் காணப்பட்டோமானால் நீங்களும் நானும் ஒரு நாள் அந்த பரலோகத்திற்கு ஏறி போறவர்களாய் காணப்படுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரை முதலாவது நோக்கி பாருங்க, அவரை மாத்திரம் நோக்கி பாருங்க. இரண்டாவது வசனத்துல சொல்றான் பாருங்க, இதோ வேலைக்காரியின் கண்கள் தங்கள் எஜமான்களின் கைகளை நோக்கி இருக்கிறது போலவும் வேலைக்காரியின் கண்கள் தன் எஜமானிடத்தின் கைகளை நோக்கி இருக்குமாம் போலவும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்கிற வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை என்ன பண்ணுமா? நோக்கி இருக்கும் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்றான். அவருடைய கரத்தை நோக்கி பாருங்க, அவருடைய கண்களை நோக்கி பாருங்க. அவருடைய கரத்திலிருந்து எனக்கு நன்மை வராதா என்று சொல்லி அவருடைய கரத்தை நோக்கி பாருங்க, அவருடைய கண்களை நோக்கி பாருங்க. நம்ம அவரை மாத்திரம் நோக்கி பார்க்கிறதா இருக்கணும். அதுதான் வேதமும் சொல்லுகிறது, வசனமும் நமக்கு அது சொல்லிக் கொடுக்கிறதா இருக்கிறது. அவரை நோக்கி பாருங்க, அவருடைய கரத்தை நோக்கி பாருங்க, அவருடைய கண்களை, உங்க கண்களை அவருக்கு நேராக ஏறெடுத்து பாருங்க. எவைகளாயிருந்தாலும் என் பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் எனக்கு செய்வார், எனக்கு செய்யாம போவே மாட்டார் என்ற விசுவாசம், நம்பிக்கை உங்களுக்குள்ள வரணும். நமக்குள்ள ஒரு சிறிய வியாதி வந்த உடனே நமக்குள்ள என்ன வந்துடுது? ஒரு பயம் வந்துடுது. நமக்குள்ள ஒரு போராட்டம் வந்த உடனே நமக்குள்ள ஒரு பயத்தை கொண்டு வந்துடுறான் பிசாசு. பாத்தியா, இவ்வளவு நாள் இயேசு இயேசுன்னு சொன்னியே, உன் வாழ்க்கையில பத்தியா பிரச்சனை போராட்டம் என்று சொல்லி உங்களை பேச ஆரம்பிப்பான். உங்களுடைய சிந்தைகளை என்ன பண்ணுவான்? கலங்க செய்வான். உங்கள் விசுவாசத்தை குலைக்கிறவனாய் காணப்படுவான். உங்களை அவிசுவாசமான பாதைகளுக்கு கொண்டு போகணும்னு சொல்லி தேவையில்லாத வார்த்தைகளையும் காரியங்களையும் உங்க இருதயத்துல என்ன பண்ணுவான்? விதைப்பான். நீங்க என்ன பண்ணக்கூடாது? அதுக்கு இடம் கொடுக்க கூடாது. அதுக்கு மாறாக என் கர்த்தரை நோக்கி பார்க்கணும், ஆண்டவரை நோக்கி பார்க்கணும். உங்க கரங்களை அவருடைய கரங்களை நோக்கி பார்க்கணும். உங்க கண்கள் அவருடைய கரத்தை மாத்திரம் நோக்கி பார்க்கணும்.
இந்த பிள்ளைகளை பாருங்களேன், அப்பா ஏதாவது வாங்கி வந்துட்டா, ஏதாவது ஒரு சவுண்டு கேட்டா என்ன பண்ணுவாங்க அந்த பிள்ளைகள்? அவருடைய கரத்தையே பார்க்கும். அப்பா எப்போ பேக்ல இருந்து என்ன பண்ணுவாரு, எடுத்து நம்ம கையில கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கும் அந்த பிள்ளைகள். என் சின்ன வயசுல அப்படிதான். எங்க அப்பா சம்பளம் டேட்ல வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வருவாரான்னு சொல்லி தினம் தினம் பார்த்துக்கிட்டே இருப்போம். இந்த கண்கள் அவர் என்ன பண்ணிட்டே இருக்கும், நோக்கி பார்த்து கொண்டு இருக்கும். ஏன்னா என் தகப்பன் தான் எனக்கு என்ன பண்ண முடியும், வாங்கி கொடுக்க முடியும். அப்படியா என் பரம தகப்பனாய் இருக்கிற என் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கரத்தை நோக்கி பாருங்க. மனுஷன் எப்போ எனக்கு கொடுப்பான், மனுஷன் எனக்கு என்ன செய்வான், மனுஷன் எப்போ நான் உதவி செய்வான், இவங்களை நான் நம்பி இருக்கிறேனே, இவங்க கிட்ட இந்த உதவியை கேட்டிருக்கிறேனே, எப்போ இந்த இந்த உதவி அவங்க கிட்ட இருந்து என் கைக்கு வரும்னு சொல்லி உலக மனுஷன் நீங்க என்ன பண்ணாதீங்க, யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஏன்னா ஒரு நேரம் அவருடைய கரம் இருக்கும், ஒரு நேரத்துல அவருடைய கரம் கரம் என்னவா இருக்கும், வெறுமையாக இருக்கும். ஆனா நீங்க அவங்கள நம்பினீங்கன்னா, அவருடைய உதவிகளை நீங்க நம்பினீங்கன்னா நீங்க வெட்கப்பட்டு போயிடுவீங்க. ஆனால் அதற்கு மாறாக இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிற விதமாய் தன் வேலைக்காரன் தன் எஜமான எப்படி நோக்கி இருப்பானோ அப்படியாய் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கரத்தை நம்ம என்ன பண்ணணும், நோக்கி பார்த்து கொண்டே இருக்கணும். ஏன்னா என் வாழ்க்கையில நன்மை யார்கிட்ட இருந்து வரும்னா ஏசப்பா கிட்ட இருந்து தான் வரும். யார்கிட்ட இருந்து வரும்? நமக்கு ஏசப்பா கிட்ட இருந்து மட்டும்தான் நன்மை வரும். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், நான் இவங்க கிட்ட உதவி கேட்டிருக்கிறேன், அவங்க கிட்ட இருந்து எனக்கு உதவி வந்துடும். அவங்க கிட்ட பணமே இருந்தாலும் அவங்களுக்கு கொடுக்கறதற்கு ஆணை யாருக்கிட்ட இருந்து வரும்னா ஏசப்பா கிட்ட இருந்து தான் வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவரை தேடுங்க, அவரை நம்புங்க, அவரை விசுவாசிங்க. அவரை விசுவாசிக்காமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அப்போ அவரை நம்புங்க, அவரை விசுவாசிங்க, அவரை இறுதி உருகி என்ன பண்ணுங்க, பிடித்து கொள்ளுங்க. ஆண்டவர் எப்படியாவது எனக்கு செய்வார் என்று சொல்லி அவரை உறுதியாய் நீங்க பிடித்து கொள்ளும் பொழுது உங்களுடைய கரங்களை அவர் ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மூன்றாவது வசனம், எங்களுடைய எங்களுக்கு இரங்கும் கர்த்தாவே, எங்களுக்கு இரங்கும், நிந்தையினால் மிகவும் நிறைந்திருக்கிறோம். மூன்றாவது சொல்றான், ஆண்டவரே நான் நிந்தையினால் மிகுந்து போயிருக்கிறேன், எனக்கு என்ன பண்ணுங்க, உதவி செய்யுங்க. அவருடைய உதவிக்காக அவரை நோக்கி பாருங்க. உதவி செய்கிறவர் அவராய் இருக்கிறார். அவருடைய உதவிக்காக நீங்க என்ன பண்ணுங்க, அவரை நோக்கி பாருங்க. ஆண்டவர் சொல்றாரா, அமைதியா காத்துருங்க. நான் செய்வேன் என்று சொல்றாரா, அவருடைய சமூகத்துல காத்துருங்க. அவர் சொல்லிட்டாரா, அதை விசுவாசத்து காத்துருங்க. எப்ப செய்வாரு, என்ன செய்வாரு, ஏது செய்வாரோ செய்ய மாட்டாரோ என்ற ஒரு குழப்பங்களோ குலைச்சல்களோ நமக்குள்ள என்ன பண்ணக்கூடாது, வரவே கூடாது. ஆண்டவர் சொல்லிட்டாரா, நிச்சயமாகவே அவர் செய்வார் என்ற விசுவாசம், ஒரு நம்பிக்கை நமக்குள்ள என்ன பண்ணணும், வரணும்.
ஆனால் அந்த நேரத்தை தான் பிசாசு என்ன பண்ணுவான்? இல்லை, இது நடக்காது. இருதயத்துல பேசுவான், இது நடக்காது, நீ என்ன பண்ண போற, மாட்ட போற, நீ உன்னை அடிக்க போறாங்க, உன்னை கொல்ல போறாங்க, நீ அவமானப்பட போற, நீ அசிங்கப்பட போற அப்படின்னு சொல்லி உன் இருதயத்துல என்ன பண்ணுவான்? எப்படியாவது உங்க விசுவாசத்தை குலைச்சிடணும், ஆண்டவர்கிட்ட உங்களை கிட்டி சேரக்கூடாது என்று சொல்லி ஏதாவது ஒரு குழப்பத்தை கொண்டு வந்துருவான். பிசாசுக்கு நல்லா தெரியும், நீ அவரை விசுவாசிச்சுட்டனா உனக்கு நன்மை வந்துரும்னு சொல்லி எப்படியாவது அந்த விசுவாசத்தை குலைக்கிறதற்கு அவன் போராடிடுவான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருக்குமே உங்களுக்கு சொல்லுகிறேன், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, அவருடைய விசுவாசத்திலே நீங்க உறுதியாயிருங்க. அவருடைய கரத்தை நோக்கி பாருங்க, கர்த்தரை மாத்திரம் நோக்கி பாருங்க. அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். அவரை மாத்திரம் நோக்கி பாருங்க. வைத்தியர்கிட்ட போனாலும் சரி, யார்கிட்ட போனாலும் சரி, தேவன் சுகம் அளிக்கல அப்படின்னா ஒரு ஒரு ஆளா என்ன பண்ண முடியாது. உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் ஆயிரம் பார்த்தாலும் நீங்க என்ன பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. எத்தனையோ பேர் மரணம் மரணத்துல ஏன் ஹாஸ்பிட்டல்ல இருந்தே மறிக்கிறாங்களே, டாக்டர் எவ்வளோ பேர் சுத்தி இருப்பாங்க, ஆனாலும் மரணம் அவங்களுக்குள்ள வந்துருது. ஏன்னா அவர்களுக்கு ஜீவனை கொடுக்கிறவர் அவர் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் நமக்கு ஜீவனை கொடுக்க முடியும். நம்ம சரீரத்துல இருந்த ஜீவனை எடுக்கவும் முடியும். அதிகாரம் அவருக்கு மாத்திரம்தான் இருக்குது. அப்ப ஜீவனுக்கே அப்படின்னா உங்க வாழ்க்கையில காணப்பட வேண்டிய காரியங்கள், உங்க வாழ்க்கையில செய்ய வேண்டிய காரியங்கள் அவர் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் வைத்திருக்கிறார். அவர் குறித்த நேரத்துல ஒவ்வொரு காரியத்தையும் அவர் செய்கிறவரா இருக்கிறார். நான்காவது வசனம், சுக ஜீவன்களுடைய நித்தியத்தினாலும் அகங்காரிகளுடைய இகழ்ச்சினாலும் எங்கள் ஆத்மா மிகவும் நிறைந்திருக்கிறது. எங்களை பிசாசு சத்துரு எப்படியாவது வீழ்த்திடலாம்னு சொல்லி எங்களை விழுங்கலாம்னு சொல்லி பார்த்திருக்கிறான். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, உதவி செய்யுங்கன்னு சொல்லி அந்த உதவிக்காக அவரை நோக்கி பார்க்கிறவர்களா இருக்கணும். இந்த மூன்றாம் மற்றும் நான்காம் வசனம், அவருடைய உதவிக்காக நீங்க காத்திருக்கணும். எப்போ என் ஆண்டவர் எனக்கு உதவி செய்வார், எப்போ எனக்காக ஆண்டவர் நன்மையான காரியங்களை செய்வார் என்று சொல்லி அவரை நோக்கி பார்த்து கொண்டே இருக்கணும். பயப்படவே கூடாது, பயப்படவே கூடாது. ஏன்னா ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். பயம் எப்போ நமக்குள்ள வரும் என்று சொன்னால், அவிவிசுவாசமான காரியங்கள் நமக்குள்ள வரும் பொழுது, ஆண்டவர் மேல விசுவாசிக்காம பொழுதுதான் பயம் வரும். ஏசப்பாவை நீங்க நம்பிட்டீங்கன்னா உங்களுக்குள்ள என்ன வராது? பயம் இருக்கவே இருக்காது. அப்ப நமக்குள்ள பயம் வருதுன்னு சொன்னா ஏசப்பா உங்களுக்குள்ள இல்ல, ஏசப்பா இதை செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இல்லை. அப்போ நீங்க அவிவிசுவாசமா இருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க, கிறிஸ்துவ தேவ பிள்ளைகள், உங்களுக்குள்ள ஒரு பயம் வருது அப்படின்னா உங்களுக்குள்ள விசுவாசம் குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அப்ப அதுக்கேற்ற விசுவாசத்தை வளர்த்துவதற்கு நான் என்ன பண்ணணும்? ஒண்ணு, தேவனுடைய சமூகத்துல உட்கார்ந்து ஜெபம் பண்ணணும். ரெண்டாவது, அவருடைய வசனத்தை நான் தேடணும். அவருடைய வசனம் நம்மளோடு பேசும். அந்த வசனம் நம்மளை விசுவாசத்தின் பாதைகளை என்ன பண்ணும்? கொண்டு போகும். அதுக்கு மாறாக மற்ற காரியங்களை நீங்க என்ன பண்ணக்கூடாது? விட்டு போயிடக்கூடாது. அப்போ அந்த விசுவாசத்துக்கு வளர்ப்பதற்கு நான் என்னென்ன காரியங்களை செய்ய வேணுமோ அந்த காரியங்களை நான் செய்கிறவர்களாய் காணப்படணும். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க பயப்படக்கூடாது என்று சொல்லி அநேக வசனங்கள், தேவ வசன வார்த்தைகள் இருக்கிறது. அவைகளெல்லாம் நீங்க வீடுகளில் போய் வாசித்து பாருங்க. என்ன யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்று மற்றும் பதினான்காம் வசனங்களிலே நீங்க பயப்படக்கூடாது என்று சொல்லி வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. உங்க வாழ்க்கையில உங்களுக்கு பயம் என்ற காரியம் உங்களுக்குள்ள வரும் பொழுது நீங்க நிச்சயமாகவே ஆண்டவரை நோக்கி பார்க்கிறவர்களாய், ஆண்டவரை தேடுகிறவர்களாய் நீங்க காணப்படணும். அடுத்தபடியா ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீங்க என்ன பண்ணணும்? ஒபே பண்ணணும். ஆண்டவருடைய வார்த்தையுடைய சத்தத்துக்கு நீங்க என்ன பண்ணணும்? செவி கொடுக்கணும். செவி கொடுக்காம ஒரு காரியம் உங்களோட வாழ்க்கையில நடைபெறவே வராது. அதுக்கு வசனம் பார்த்தீங்கன்னா மல்கியா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனமும் எபிரேயர் ஆறாம் அதிகாரம் அதனுடைய பதினான்காம் வசனங்களையும் வாசித்து பார்த்தீங்கன்னா நம் ஆண்டவருக்கு எப்படியெல்லாம் கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி வசனம் நமக்கு திட்டமும் தெளிவுமாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அப்போ அந்த வசனத்தின்படியாய் நாம் என்ன பண்ணணும்? ஆண்டவருக்கு கீழ்ப்படியணும், ஆண்டவருக்கு பயப்படணும். நீ எப்போ ஆண்டவருக்கு பயப்படாம போகிறியோ அப்போலாம் நீ மனுஷனுக்கு பயந்துதான் ஆகணும். நீ எப்போ ஆண்டவருடைய பயத்தின் ஆவியை நீங்க விடுறீங்களோ, எப்போ ஆண்டவருக்கு பயப்படாம நீங்க ஆண்டவருடைய வ- வ- வழிக்கு விலகி போகிறீங்களோ, அப்பதான் நீங்க மனுஷனுக்கு என்ன பண்ண ஆகணும்? பயந்தே ஆகணும். வேதத்துல கூட வாசிச்சு பாருங்க, யாரெல்லாம் ஆண்டவருடைய பயத்தை விட்டு விலகி போனாங்களோ அவன் எல்லாம் என்ன பண்ணா? மனுஷனுக்கு பயந்தான். அப்போ நீ ஆண்டவருக்கு பயப்படும் போது மனுஷனை பற்றின பயம் உங்களுக்குள்ள வரவே வராது. அப்போ எனக்குள்ள தேவ பயம் இருக்கணும். இன்னைக்கு நிறைய பேருக்குள்ள தேவ பயம் இல்லாததுனாலதான் மனுஷனுக்கு நீங்களும் நானும் பயந்து கொண்டிருக்கிறோம், பிசாசுக்கு பயந்து கொண்டிருக்கிறோம். தேவனுக்கு நீங்க பயப்படுவீர்களானால் நிச்சயமாகவே நீங்க பிசாசுக்கோ மனுஷனுக்கோ யாருக்கோ என்ன பண்ண தேவையில்ல, பயப்படணுன்ற ஒரு அவசியம் இல்லவே இல்லை. அப்ப அவரை நோக்கி பாருங்க, கர்த்தரை நோக்கி பாருங்க, அவருடைய கரத்தை நோக்கி பாருங்க, அவருடைய உதவிக்காக அவரை நோக்கி பாருங்க. கர்த்தர் நிச்சயமாகவே பெரிய காரியங்களை அவர் செய்வார். நம்ம எல்லாரும் கண்களை மூடுவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. நம்ம எல்லா கண்களை மூடலாமா? நம்ம எல்லா கண்களை.